தக் லைஃப் திரைப்படம் வந்து தோல்வி அடைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த இன்ஃப்ளூயன்சர்னு இருப்பாங்கல்ல, இந்த ஆன்லைனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற குரூப் இருப்பாங்க, இந்த பேச்சு அந்த பேச்சுலாம் நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போயே வந்து ஜனநாயகன் படத்துக்கு இந்த மாதிரி அரசியல் ரீதியான அழுத்தம் வந்துடும். தக் லைஃப் திரைப்படம் வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அரசியலுக்குள்ளே இருக்கார், அவர் அரசியலுக்குள்ளே ஃபேம் வந்துடுவார் அப்படிங்கிறனால பல ரசிகர்கள் வந்து கோவப்பட்டு அந்த படத்தை ஓட விடாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், எவ்வளோ பெரிய அரசியல் அழுத்தத்தை கொடுத்தாலும் நல்ல திரைப்படங்கள்லாம் ஓடும். உதாரணத்துக்கு ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ரஜினி சாருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து ரெட் கார்டு வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ரிலீஸ் ஆகி ஓடின படம்னா உழைப்பாளி அப்படிங்கிற படம். அதுக்கப்புறம் அருணாச்சலம் திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா தேட்டர்லேயே வந்து ரிலீஸ் பண்ண விடாத சூழ்நிலையெல்லாம் வந்துச்சு. அதாவது 1998 96 எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது படையப்பா படத்துக்கு, அருணாச்சலம் படத்துக்குலாம் பல பிரச்சனைகள் வந்து வரப்பட்டுச்சு. அப்பையும் அந்த திரைப்படங்கள் வந்து ஓடிச்சு. பாபா திரைப்படங்கள் அப்போ பெட்டி தூக்கிட்டு போனால் கூட பாபா திரைப்படம் வந்து அந்த வருஷத்துல அதிக கலெக்ஷன் பண்ண படமாக வந்துச்சு. படம் வந்து விமர்சன ரீதியாக கொஞ்சம் தோல்வி அடைஞ்ச படமாக இருந்தால் கூட, ரசிகர்களுக்கு எப்படி சொல்கிற ஃபேவரட்டான படம் அப்படின்னு இருந்தால் கூட, கலெக்ஷனே வந்திருந்த படமாக இருந்தால் கூட அந்த திரைப்படம் வந்து ஒரு தோல்வி படமாக கருதப்படுச்சு. அதனால் ரஜினி சார் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் பல பேர் லாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு காசையும் திருப்பி கொடுத்தார். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்து உருவாச்சு. ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சரியான பிளானிங்கோட இந்த ஒரு எதிர்பார்ப்பை கரெக்டாக பூர்த்தி பண்ணுகின்ற படங்கள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வந்து வெற்றி அடையும். மணிரத்னம் சாரு, சங்கர் சாரு, அதே மாதிரி வந்து முருகதாஸ் சாரு, இவங்கெல்லாம் வந்து பீக்கில் இருந்தாங்க. இந்தியாவே வந்து மோஸ்ட் வாண்டட் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்க ஏன் தோல்வி அடைகிறாங்க அப்படின்னா கரண்ட் ட்ரெண்டுக்குள்ளே இல்லை. இன்னொரு விஷயம் பல பேர் வந்து ஏன் புரிஞ்சுக்கிறது இல்லைன்னா, இப்போது நம்மளுடைய சங்கர் சார் வந்து எந்திரன் திரைப்படம் வந்து பண்ணும்போது அந்த படத்தில் வந்து மெயின் அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தவங்க தான் அட்லி அப்படிங்கிறவங்களோட கீழே இருந்த பல பேர், அட்லி இவங்கெல்லாம் ஒரு 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தாங்க. அவங்க எல்லாருமே டேரக்டராக வெளியே வந்துடுறாங்க. அப்போ புதுசாக ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் உள்ளே வராங்க. அப்போ பழைய அந்த ஒரு பல்ஸோடு அந்த படம் வந்து பண்ண முடியாது. ப்ளஸ் ரைட்டரும் மாறுறாங்க. அப்படிங்கும்போது ஒழுங்கான ஒரு அவுட்புட் கிடைக்காது. அதே தான் முருகதாஸ் சாருக்கும் வந்துச்சு. அதே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இவர் மணிரத்னம் சாருக்கும் நடக்குது. மணிரத்னம் சாருக்கும் நம்முடைய சங்கர் சாருக்கும் மிக முக்கியமான ரைட்டிங்கில் வந்து ஒரு பெரிய தோள் கொடுத்த ஆளாக யார் இருந்தார்னா நம்முடைய சுஜாதா சார் வந்து இருந்தார். சுஜாதா சார், சுஜாதா ரங்கராஜன் அப்படிங்கிறவர், அவரை பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அவருடைய ரைட்டிங்கில் வந்த திரைப்படங்கள்னா பல அற்புதமான திரைப்படங்கள். அலைப்பாயுதே படமாக இருக்கட்டும், அதே மாதிரி பாம்பே திரைப்படத்தில் கூட நினைக்கிறேன், பாம்பே திரைப்படத்தில் பாலகுமார் சாரை யாரோ சம்திங் எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. சுஜாதா சாருடைய வசனங்கள் மாதிரி தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. அதே மாதிரி வந்து சங்கர் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் திரைப்படமாக இருக்கட்டும், என் கடைசியாக வந்து எந்திரன் திரைப்படத்தில் பாதி வரைக்கும் சிவாஜி திரைப்படம் தான் ஒரு முழுமையாக கடைசியாக எழுதின திரைப்படம் அப்படிங்கிற மாதிரி வந்து பல விஷயங்கள் இருக்குது. தமிழ் ஆடியன்ஸுடைய உண்மையான அவங்களுடைய பல்ஸை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு எழுதின ஒரு ரைட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சுஜாதா சார் தான். அவருடைய இடத்த வந்து தமிழ் சினிமாவுடைய இடத்துல யாருனாலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ண முடியாது. பல ரைட்டர் இருக்கிறாங்க இன்னும் கூட. ஆனால் அவங்க யாருமே இந்த கள நிலவரத்துக்குள்ளே வந்து, அதாவது இப்போ நானும் நீங்களும் பேசிக்கிறோம்னு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மனநிலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வசனங்களே எழுதுறதில்ல. இப்போ உதாரணத்துக்கு அன்னியன் திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பைசா கொள்ளடிச்சா தப்பா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு டைலாக் வருது. அந்த வசனத்தை சுஜாதா சாரை தவிர வேறு யாருமே எழுத முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. உதாரணத்துக்கு வாலி சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏஜ்டான ஆள் தான், 80 வயசு 81 வயசு வரைக்கும் வாலி சார் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருக்காரு. அப்போ 80 வயசில் ஒரு பாட்டு எழுதினாலும் கூட அவருடைய வார்த்தைகளுடைய அந்த செலெக்ஷன் இருக்குல்ல, அது வந்து இந்த காலத்துக்கு தகுந்தவங்களுக்கு கூட அந்த வார்த்தைகள் வந்து அவ்வளோ அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுது. அதுதான் வந்து அவங்க வந்து ஒவ்வொரு காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கையில் வந்து பார்த்த விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணி எழுதுறது. பாய்ஸ் திரைப்படத்துக்கு சுஜாதா சார் வந்து வசனம் எழுதும்போது அவருக்கு ஒரு 50-55 வயசுக்கு மேலே இருக்கும். ஆனால் அந்த டைமில் 30-35 வயசுக்குள்ளே இருக்கவங்க கூட அந்த மாதிரி வசனங்கள் எழுத முடியாது. நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், எந்திரன் திரைப்படம் இருக்கு இல்லைங்க, அந்த எந்திரன் திரைப்படத்துடைய ஃபஸ்ட்டு பகுதி, அதான் முதல் பகுதி ஃபுல்லாகவே அதில் வந்து சுஜாதா சாருடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பயங்கரமாக இருக்கும். இந்த ப்ரைம் நம்பர்னா என்ன, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற விஷயத்துல சுஜாதா சாருடைய அந்த இன்புட்டு. ஆனால் செகண்ட் பார்ட்டில் பாருங்கள், அப்படியே டைலாக் கம்மியாகி போயிட்டு விஷுவலில் மட்டும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஏன்னா அங்கே சுஜாதா சார் வந்து இல்லை, அதனால் வசனங்களுடைய எண்ணிக்கை வந்து அந்த பல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம்மியாகிட்டே போகுது. அதுதான் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவுக்கான ஒரு விஷயமா தோணுது எனக்கு. ஏன்னா எப்படி வந்து கேரளாவில் வந்து நிறைய கதைகள் உருவாகிட்டே இருக்குது. வருஷத்துக்கு வந்து ஒரு 10 த்ரில்லர் சப்ஜெக்ட் வந்து வந்துகிட்டே இருக்குது. எப்படி வருதுன்னா, கேரளாவில் வந்து கதை எழுதுறவங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. அங்கே வந்து ஏகப்பட்ட ரைட்டர்ஸ் இருக்கிறாங்க, எழுத்தாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்குது. அதனால் அங்கே இருக்க எந்த எழுத்தாளருடைய நாவல் எடுத்து கூட அவங்க படம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த நாவல் எழுதுறவங்க சினிமாலையும் வசனகர்த்தாவாக இருக்கிறாங்க, அதே மாதிரி சினிமாவில் திரைக்கதை எழுதுறவங்களா இருக்காங்க. அப்படிங்கும்போது அது பெரிய ரீச் வந்து நடக்குது. ஹாலிவுட்டில் அதே தான் ஃபாலோ பண்ணுறாங்க. தெலுங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேறு, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு குடும்பமாக இருப்பாங்க, அந்த குடும்பத்துக்குள்ளே எல்லாருமே சேர்ந்து உழைப்பாங்க. அதனால ஒரு முன்னேற்றம் வருது தெலுங்கு இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தான் வந்து நம்மளுடைய ஹிந்தி மார்க்கெட் அதே மாதிரி தான். ஹாலிவுட்டில் எப்படி ஒர்க் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வந்து கதை, வசனம் எழுதுறவங்க, அதே மாதிரி வந்து ஒளிப்பதிவாளர், இது எல்லாமே தனித்தனியாக பர்ஃபெக்டாக இயங்குற ஒரு துறை என்னன்னு பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் தான். தமிழ் சினிமாலேயும் உருவாகிறாங்க. ஆனால் இங்கே வந்து பொலிட்டிக்கலாக நிறைய விஷயங்கள் வந்து லாக் ஆகி கிடக்காங்க. கதையோடைய அம்சத்துக்குள்ளே வந்து நிறைய விஷயங்களை வந்து திங்க் பண்ணாமல் விட்டதுனால தான் இங்கே பல படங்கள் வந்து சரியான ஒரு இடத்த நோக்கி வந்து நகராமல் நிற்குது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் என்ன புரிஞ்சிருக்கேன்னா, இந்த மாதிரியான பெரிய பெரிய இயக்குநர்களை வந்து வெற்றியை சந்திக்கணும்னா அவங்க பல்சு பிடிச்சாகணும், பெரிய வெற்றி வந்து பிடிச்சாகணும். அது வந்து நிறைய வந்து மெனக்கடலை வந்து போட்டாகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெறும் வந்து இந்த திரைப்படங்கள்லாம் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் வந்து அரசியல் காரணங்கள்லாம் கிடையாது. இப்போ விஜய் அவர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகன் திரைப்படம் வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் வந்து விஜய் வந்து அரசியலுக்குள்ளே வராரு, அதனால தான் அவருடைய படத்தை வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைய வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அது ஒன்றும் காரணமே கிடையாது. படம் நல்லா இருந்தால் ஓடும், நல்லா இல்லைன்னா ஓடவே ஓடாது. எவ்வளோ பெரிய சூழ்நிலையை உருவாக்குனாலும் ஓடாது. எனக்கு தெரிஞ்சு ஜனநாயகன் திரைப்படம் வந்து தயாரிச்சவங்க பெங்களூரை சேர்ந்தவங்க அப்படிங்கிறனால தக்லீஃபுக்கு வந்து அதே பிரச்சனையை வந்து அந்த படத்துக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து முத முதல்ல தமிழ்நாட்டில் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது இந்த கத்தி திரைப்படம்னு நினைக்கிறேன். அந்த திரைப்படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது, துப்பாக்கி திரைப்படம் இல்லை, கத்தி திரைப்படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. ஏன்னா வந்து இலங்கை சார்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் லைக்கா மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து தமிழ் சினிமாவில் வந்து பிடிச்சாங்க. ஸோ சினிமாவாக பார்க்கணும், வியாபாரத்தை வியாபாரமாக பார்க்கணும் அப்படிங்கிற இடத்துல பார்க்கும்போது கண்டிப்பாக படம்லாம் ரிலீஸ் ஆயிரும். ஆனால் தெலுங்கில் வந்த பகவந்த் கேசரி படத்துடைய தழுவல் தான் வந்து ஜனநாயகன் திரைப்படம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சில காட்சிகளுக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த பர்மிஷன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எது உண்மை பொய்யுங்கிறது படம் ரிலீஸ் ஆனால் தெரிஞ்சிட போது. ஆனால் இப்போ ஏன் வந்து இங்கே இருக்கிற அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் அவருடைய படத்தை வந்து ஓட விடாமல் படத்துக்கு என்னென்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் செஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்பயே ஊத ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு லைட்டாக டவுட் வர ஆரம்பிக்குது. படத்துடைய அவுட் அந்தளவுக்கு பயங்கரமாக வந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நமக்குள்ளே உருவாகிட்டே இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஜனநாயகன் திரைப்படம் இருக்கு இல்லைங்க, இந்த திரைப்படம் வந்து கமல் சார் நடிக்க வேண்டிய திரைப்படமாக அதை வந்து அவர் விட்டுட்டு தான் வந்து விஜய் சார் நடிக்கிறதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கத்து. அது எது உண்மை பொய்யுங்கிறது பொறுத்திருந்து பார்த்தா நமக்கு தெரிஞ்சு போயிடும். பகவந்த் கேசரி படம் வந்து தெலுங்குல ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் தமிழ் ஆடியன்ஸ் ஆல்ரெடி வந்து அதை டப்பிங்கில் வந்து பார்த்துட்டாங்க. அதையும் தாண்டி இந்த திரைப்படத்தை வந்து பார்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். படம் ரிலீஸ் ஆகுங்க. ஜனநாயகன் திரைப்படம் வந்து படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். கான்ட்ரவர்சி வருமா? வரும். பிரச்சனை வருமா? வரும். ஆனால் அது படத்துடைய வெற்றிக்கு பயன்படுமா பயன்படாதா அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் சினிமா.